சார்.
இதுக்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்ததே கிடையாது.
ஸோ நம்ம தான் வெரி ஃபர்ஸ்ட் வந்து சூலூர்ல கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க.
ம் ஆர்விஎஸ் வந்து பெரிய இன்ஸ்டியூட் இல்லைங்களா சார்?
ஆர்விஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. பெரிய குரூப் தாங்க. இங்கே வந்துட்டு சூலூர் பஸ் வந்து எக்ஸாக்டாக நாலு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு.
அதாவது சூலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான். ஓகே சார். ஸோ இப்போ நம்ம புக் பண்றதுக்கும் லான்ச்சுக்கு அப்புறம் புக் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்கும், என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்? சூலூர் வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு இல்லைங்களா சார்?
கண்டிப்பாங்க.
ஃபோர் மந்த்ஸ்லயே அதோடைய ரேட் வந்து நல்ல ஒரு ஹைக், நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்குங்க.
பிளாட்டுன்னு போகும்போது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணலாம்.
ஓகே
இதே ஹோம் லோன் போகும்போது பார்த்தீங்கன்னா eighty to eighty five percentage வரைக்கும் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு சைட்டு தாண்டி போயிட்டுருக்கு. நமக்கு புக்கிங் வந்துட்டு போயிட்டுருக்கு. ரொம்பவே ஸ்பீடாகவே போயிட்டுருக்கு.
ஸோ ஹாய் மக்களே, welcome to Dream House Tamil channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இருந்து வந்திருக்கிற இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Coimbatore டு திருச்சி என்எச் பாத்தீங்கன்னா எப்பவுமே பிஸியா இருக்கும், நல்ல டெவலப்மெண்டான ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது சூலூர் சொல்லலாம். சூலூர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியா ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் இருந்தா இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்காக நம்ம சூலூர்ல இருந்து ஒரு ஃபோர் மினிட்ஸ் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா கலங்கல். ஸோ கலங்கல் போற வழியிலேயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமா நூத்தி பத்து ஏக்கர்ல ஒரு வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸோட நம்மளுக்கு கேட்டட் கம்யூனிட்டியில நம்மளுக்காகவே வந்து கிறிஸ்டல் கேட்வே வந்துட்டு லான்ச் பண்ண போறாங்க. சோ இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்டல் கேட்வே வந்து ஒரு மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு திருச்சி என்ஹெச் இருக்குங்க. அண்ட் அந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொச்சின் பைபாஸ். சோ இதுவே இது ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு பிளேஸ்ல தான் ஆல்ரெடி சைட் வந்து லான்ச் பண்ண போறாங்க. சோ சைட்டை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சைட் இன்ஜினியர் ஸ்ரீனிவாசன் சார் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார். சோ நம்மளுடைய கிறிஸ்டல் கேட்வே எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு சார்?
திருச்சி ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஃபோர் கிலோமீட்டர் வந்து நம்ம லொக்கேஷன் வந்துட்டு இதாக இருக்குது. இங்கே வந்துட்டு சூலூர் பஸ் வந்து எக்ஸாக்டாக நாலு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே, அதாவது சூலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான். ஓகே சார். சூலூர் வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு இல்லைங்களா சார்?
கண்டிப்பாங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உக்கடம் காந்திபுரத்துலேருந்து மெயினாக வந்து உங்களுக்கு பஸ் டிரைவ் பஸ் இருக்குது.
ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ இருக்குது, வேன் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இங்கேயே இருக்குது இருக்குது.
ஓகே ஓகே உள்ள இருக்கு. ஓகே சார். ஸோ நம்மளோட ப்ராஜெக்ட் எவ்வளோ ஏக்கர்ஸ், எப்படி பிளான் பண்ணியிருக்கீங்க, அந்த விஷயத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
டோட்டலாக வந்துட்டு நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ஏக்கரு.
ஓகே
நூற்றி பத்து ஏக்கரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் வந்துட்டு ஐம்பது ஏக்கருக்கும், ஃபேஸ் டூ வந்துட்டு அறுபது ஏக்கருக்கும் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ
ஸோ நம்மளோட ஃபேஸ் ஒன் ஃபிஃப்டி ஏக்கர்ஸ்ல போட்டிருக்கோம். என்னென்ன அம்யூனிட்டிஸ் உள்ள கொண்டு வர போறோம் சார்?
என்ட்ரன்ஸ் உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஒன்று உங்களுக்கு வரும்.
ஓகே.
அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா twenty four into seven security எப்பவுமே இருப்பாங்க இருக்கும்.
ஸோ கம்ப்ளீட்டா செக்யூரிட்டி சர்வீஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
அது போக பார்த்தீங்கன்னா சர்வேலன்ஸ் கேமரா கொடுத்துருவோம்.
Okay okay.
So சில்ட்ரன்ஸுக்கான பிளேயிங் ஏரியாலாம் கொடுத்துருவோம்.
So play area எவ்வளோ சார் கொடுக்குறோம் நம்ம?
park வந்து ரெண்டு பிளேயிங் ஏரியா வரும்.
ஓகே, எவ்வளோ ஏக்கர்ஸா இல்லை சென்ட்ஸ்ல வருதா சார்?
பார்க்கு ப்ளஸ் வந்துட்டு ஏக்கரில் தான் வரும். நம்ம நூற்றி பத்து ஏக்கரில் போடும்போது அதுக்கு நம்ம அந்த மாதிரி தானே கொடுத்தாகணும்.
ஏக்கர்ஸ்ல வரும்.
அது போக பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதுக்கு வாக்கிங் ட்ராக் கொடுத்துருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகே ஓகே.
பார்க் வந்துடும், க்ளப் house வந்துடும். க்ளப் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா இண்டோர் ஷட்டில் கோர்ட் வந்துடும், இண்டோர் ஜிம் வந்துடும், mini theatre ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் okay okay okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டர்ஃப் கோர்ட் உங்களுக்கு வந்துடும்.
okay okay.
So வந்துட்டு நமக்கு அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கான தேவை எல்லாமே இதுக்குள்ளேயே உங்களுக்கு அடங்கிடும்.
Super super sir.
so Plot வைஸாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வாட்டர் லைன் கனெக்ஷன் கொடுத்துருவோம்.
ஓகே
அத்திக்கடவு தண்ணி லைனுக்கான அண்டர்கிரவுண்ட் வாட்டர் டேங்க் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இதுக்குள்ளேயே அடங்கிடும்.
ம்
தார் ரோடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா sixty feet, thirty three, thirty, forty எல்லா ஃபீட்லையும்.
சார் சிக்ஸ்டி ஃபீட்டுங்கும் போது ஒரு மெயின் ரோடோட அளவு இருக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாங்க.
ஸோ ஓகே ஓகே
ஸோ வைடான ஒரு ரோடு உங்களுக்கு கிடச்சிரும். உள்ள சப் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா forty feet, thirty three, thirty minimum வந்துட்டு தேர்ட்டி ஃபீட் தான் கொடுக்க போகிறோம் நாங்கள்.
ம் ஓகே, நல்லா வைட் ரோடா தான் கொடுத்துருக்கீங்க சார்.
ஆமாம்,
நம்ம பிளாட்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் எந்த மாதிரி நம்ம பிளான் பண்றோம், எவ்வளோ டேஸ்ல முடிக்கிறோம், என்னென்ன அம்யூனிட்டிஸ் அதுக்குள்ள நம்ம இருக்கிற மாதிரி பாத்துக்கிறோம், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பண்றோம்?
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வந்துட்டு நம்ம பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க.
Okay okay
two BHK போடும்போது ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும்.
ஓகே.
ஸோ வந்துட்டு நாங்களே அதை பண்ணி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் வந்துட்டு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் கூட நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம் ப்ராஜெக்ட்டை.
So duration அவ்வளோதான் நம்ம எடுத்துப்போம்.
அவ்வளோதான் எடுத்துப்போம்.
ஸோ இப்போ நான் வீடு கட்டுறேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் இருக்கணும், இந்த ரூம் இந்த இதுல இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கஸ்டமர் சாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் பண்றீங்க.
பண்ணிக்கலாங்க. இப்போ வந்துட்டு நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் என்னென்ன படி பண்ணி கொடுப்போங்கிறத உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபைலாக நாங்கள் போட்டு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
ஓகே, முன்னாடியே கொடுத்துருவீங்க.
இன்கேஸ் வந்துட்டு அதுலேருந்து கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் வந்துட்டு மாறுது, எனக்கு இந்த மாதிரி புதுசாக வேணும்னு கேட்குறப்போ அடிஷ்னல் சார்ஜ் என்னவோ அதை நாங்கள் கடைசியில் ஆட் பண்ணி கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர். ம் ஆட் பண்ணி கொடுத்துருவீங்க. Super sir. Sir அது போக நம்மளுடைய சைட்டுக்கு பேங்க் லோன், இப்போ லேண்ட் பர்ச்சேஸ்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பேங்க் லோன் எந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு?
பேங்க் லோன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேயே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
பேங்க் வந்துட்டு ஃப்ளாட்டுன்னு போகும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணலாம்.
ஓகே
இதே ஹோம் லோன் போகும்போது பார்த்தீங்கன்னா eighty to eighty five percentage வரைக்கும் பண்ணி கொடுப்போம்.
ஓகே சார், நம்மளுக்கு சைட்டுக்குள்ள இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. So club house, mini theatres and பார்க்கே ரெண்டு பிளான் பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க. நம்ம சைட்டுக்கு வர்ற வழியில என்னென்ன விஷயங்கள் இருக்கு சார்? நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைகள்னு நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு?
இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உக்கடம் டு உக்கடமும் காந்திபுரத்துலேருந்து மெயின் பஸ் இருக்குது.
ஓகே ஓகே
ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நம்ம லே அவுட் பக்கத்துலேயே பஸ்ஸு வந்துடும். அது போக வந்துட்டு ஷேர் ஆட்டோ இருக்குது, வேன் ஃபெசிலிட்டி இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டடாக பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்ஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, கேஎம்சிஎஸ் சூலூர் இருக்குது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட ஜிஹெச் இருக்குது.
ம் ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் வைஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா அனுகிரகா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, ஆர்விஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது.
ம் ம் ஆர்விஎஸ் வந்து பெரிய இன்ஸ்டியூட் இல்லைங்களா சார்?
பெரிய குரூப் தாங்க.
ஸோ அது இங்கிருந்து எவ்வளோ தூரத்துல இருக்கு சார்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இருக்கும்.
Super super. So அப்போ ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும்.
ஆமாங்க. காலேஜ் வைஸ் பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் குரூப் இருக்குது.
என் ம் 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 ம்
அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டென்டல் வந்துடும், சித்தா வந்துடும், மெடிக்கல் வந்துடும், இன்ஜினியரிங் இருக்குது, ஆர்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு அதுலேயே அடங்கிடும்.
ஓகே சார், நீங்க இவ்வளோ அம்யூனிட்டிஸ் உள்ள இருக்கு, வர்ற வழியில வந்து நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ப்ரீ லான்ச்சிங்ல ஆல்ரெடி புக்கிங் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஸோ இப்போ வரைக்கும் எவ்வளவு சைட்ஸ் வந்து புக் ஆயிருக்கு?
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு சைட்டு தாண்டி போயிட்டுருக்கு. நமக்கு புக்கிங் வந்துட்டு போயிட்டுருக்கு, ரொம்பவே ஸ்பீடாகவே போயிட்டுருக்கு.
ஸோ ஒன் மந்த்லேயே டூ ஹண்ட்ரட் சைட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு.
ஆமாங்க.
Super super sir. அந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸ் உள்ள வரப்போகுதுங்கும் போது மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க.
ஆமாங்க. ம் இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உள்ள E B and solar street light வந்துடும்.
ம்
அது போக பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்ட் வந்துட்டு ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கருக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
சூப்பர். ஏன்னா இப்போ சார் ஒரே விஷயம் இங்க சொல்லி ஆகணும் என்னன்னா, இப்போ நம்ம வந்து வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுடைய எஜுகேஷனுக்கும் அவங்களுடைய கேம்ஸுக்கு அவங்களோட ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் பொறுத்து நம்ம ஒரு அகாடமில ஜாயின் பண்றோம், இல்ல ஒரு டர்ஃப் கோர்ட்டே நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், பர் மந்த் வந்து அதுக்கே வந்து thousand rupees two thousand rupees வந்து பர் டே வந்து செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அதுவும் ம். ஆமாம்,
பட் அது எல்லாமே உள்ள கொண்டு வரும்போது இதெல்லாம் பிக்கஸ்ட் பிளஸ் பாயிண்டா தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ இப்போ நம்ம புக் பண்றதுக்கும் லான்ச்சுக்கு அப்புறம் புக் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்கும், என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்?
வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ஓப்பனிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரே சென்ட் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் தாண்டிடும்.
ஓ சூப்பர்.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு பிஃபோர் நம்ம வந்துட்டு புக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பர் சென்ட் வந்துட்டு செவன் லேக்ஸுக்கு தான் கொடுத்தோம்.
சரி.
புக்கிங் ஸ்பீடாக இருந்த ஒரு காரணத்தினால இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ஆயிருக்கு. ஸோ வந்துட்டு இதை வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ இப்போ நீங்கள் புக் பண்ணீங்கன்னா அடுத்த நாலு மாதம் கழிச்சு உங்களோட அந்த ப்ராஃபிட்டுக்கான இது பார்த்தீங்கன்னா ஒன் லேக் பக்கம் அதிகமாயிரும்.
ஓகே, சூப்பர். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவோம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும். பட் இங்க லான்ச்சுக்கு முன்னாடியே ப்ரீ புக்கிங்கா நீங்க பண்ணா ஃபோர் மந்த்ஸ்லயே அதோடைய ரேட் வந்து நல்ல ஒரு ஹைக், நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்குங்க. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. டெவலப்மெண்ட் ஆன ஏரியால இன்வெஸ்ட் பண்றதுக்கும் டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு ஏரியால இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நல்ல ஒரு டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா சார்?
ஆமாங்க.
ஸோ ஃபர்தரா நம்மளோடது வந்து என்ன ரேட்ல நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம் பர்சன்ட்?
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர் சென்ட் வந்துட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல போயிட்டுருக்குங்க.
ஓகே.
ஸோ அடுத்தடுத்த புக்கிங்கோட ஸ்பீடை பொறுத்து இதோட ரேட் இன்க்ரீஸும் வந்துட்டு நல்லாவே இருக்கும்.
ஸோ அப்போ இந்த ஸ்பீடப் ரேட்ல மட்டும் இல்ல, நம்மளும் ஸ்பீடப் ஆயிட்டு சீக்கிரமே வந்துட்டு இங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். அப்பார்ட் ஃப்ரம் this நம்மளுக்கு நம்ம சூலூர்ல இவ்வளோ பெரிய ஒரு சைட் லே அவுட் போட்டிருக்கீங்க. ஸோ இதுல என்ன சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் இருக்கு?
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியாக நம்ம கொடுக்குறோம்.
ஓகே,
ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி பத்து ஏக்கரில் ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டிங்கிற ப்ராஜெக்ட் சூலூரில் இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்.
wow, super sir.
இதுக்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்ததே கிடையாது.
ஸோ நம்ம தான் வெரி ஃபர்ஸ்ட் வந்து சூலூர்ல கொடுத்துருக்கோம்.
ஆமாம், ஆமாங்க.
ஸோ ஃபைனலா நம்மளோட வியூவர்ஸ்க்கு என்ன விஷயங்கள் ஷேர் பண்ண நினைக்கிறீங்க சார்?
ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியில் பேசிக் நீட் எல்லாமே நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்டோம்.
ஓகே.
உள்ளே வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்டுக்காகட்டும் எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்துட்டோம். அது போக பார்த்தீங்கன்னா காமன் போர் அதுவும் நாங்கள் வந்துட்டு கொடுத்துருவோம்.
ம் ம்
நிலத்தடி நீர் மட்டங்கிறது இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்குது.
ம்
மினிமம் வந்துட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு தண்ணி வந்துடும்.
ம் ம்
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணம்பாளையம் போகிற வழியில் நொய்யலாத்து தண்ணி வந்துட்டு பியூரிஃபை பண்ணி அக்ரிகல்ச்சர் பர்பஸுக்காக வந்துட்டு கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்கு.
ஓகே,
ஸோ வந்துட்டு இந்த இடத்துல நிலத்தடி நீர் மட்டங்கிறது நல்லாவே இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஸோ தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது நம்மளுடைய கிறிஸ்டல் கேட்வேல இருக்காது.
கிடையாது கிடையாது.
சூப்பர் சூப்பர் சார். சார் இப்போ நம்ம புக்கிங்லாம் போறோம்.
அப்போ
ஸோ லீகல் எப்படி இருக்கும்? ப்ரீ புக்கிங் அட்வான்ஸ் எப்படி நம்ம பே பண்ணணும்?
ப்ரீ புக்கிங் அட்வான்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ வந்துட்டு அது உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் தான். அது போக நாங்கள் எங்கள் சைட்லேருந்து ஒரு ரெசிப்ட் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம்.
ம் சூப்பர்.
ஒன் லேக் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு புக்கிங் அமௌண்ட் கொடுத்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான எல்லா ப்ரூஃபும் நாங்கள் கொடுத்துருவோம் எங்கள் சைட்லேருந்து.
ம் ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்துட்டு டெவல் வெல் டெவலப்மெண்ட் லே அவுட் தான். இன்கேஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு கஸ்டமர் சின்ன டிசப்பாயின்மெண்ட்டோ ஏதோ ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
ம் ம்
அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கேன்சலேஷனும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ எந்த ஒரு ஹிடன் சார்ஜஸ்மே கிடையாது.
கிடையாதுங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாலு மாதம் டைம் இருக்குது. ஸோ வந்துட்டு நாலு மாதம் டைமில் உங்களுக்கு தேவையான அமௌண்ட் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
ம் ம் ஸோ ப்ரீ புக்கிங்லேயும் வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு இனிஷியல் அமௌண்ட் பே பண்ணா மட்டும் போதும்.
போதுங்க.
சூப்பர். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடி நீங்க நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க நம்ம கோயம்புத்தூர்ல.
ம்.
ஸோ என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, அதோட சக்சஸ் ரேட் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன்ஃபீல்டு கம்பெனி வந்து கோயம்புத்தூரில் பதினாறாவது ப்ராஜெக்ட் இது. இதுக்கு முன்னாடி பதினஞ்சு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
எல்லாமே வெல் டெவலப்டு ப்ராஜெக்ட்.
ம்
ஸோ நீங்கள் யூடியூப்லேயே நிறைய இருக்குது, எங்களோட இந்த ப்ராஜெக்டோட வீடியோ நிறையா இருக்குது.
ம்
நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தா கூட இது எப்படி வரும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தான் நம்ம பேசிட்டு இருக்கோம், ரொம்ப டிரான்ஸ்பரன்சியாக தான் இருக்கு. ஸோ இந்த சிக்ஸ்டீன்த் ப்ராஜெக்ட் வந்துட்டு வேற லெவலில் லான்ச் ஆகிறதுக்கு நம்மளுடைய சூலூர்ல வந்து தயாராகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு லான்ச் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும், ஃபேஸ் டூ சீக்கிரம் நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு உங்களோட டீமுக்கு எங்களோட சார்பாக வந்துட்டு விஷயம் சொல்லிக்கிறோம்.
Thank you
Thank you very much sir, நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
thank you.
So இதை விட நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வேற என்னங்க வேணும்? ஈஸியாக எந்த ஊர் போகிறனாலும் நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம சைட்டுக்கு வர வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய educational institute, for example R V S college உங்களுக்கு இருக்குது, ஆர்விஎஸ் ஸ்கூல் இருக்குது, அண்ட் நிறைய public schools, government school, K M C H hospital இங்கே இருக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஏரியா. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல டெவலப்மெண்ட் ஆன ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவில் நம்ம வாங்க முடியுமான்னு யோசிச்சவங்க எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஒரு பிரில்லியண்ட்டான சாய்ஸ் அப்படின்னா இப்போவே ப்ரீ புக்கிங்லேயே ஒன் லேக் ருபீஸ் மட்டும் இனிஷியல் அமௌண்ட்டாக கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கிறீங்கன்னா த்ரீ மந்த்ஸில் லான்ச்சுக்கு அப்புறம் அதோடைய ரேட் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். அண்ட் எல்லா அமெனிட்டிஸுமே உள்ளே வரப்போகுதுங்க. உங்களுக்கு எல்லாமே த்ரூ டிரான்ஸ்பரன்சியாக தான் பண்ணுறாங்க, ஒன் ஆன் ஒன் தான் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ அமெனிட்டிஸ் இருக்குது. ஃபர்தராக உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லை சைட்டை நேரடியாக விசிட் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், டேரெக்டாக சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள்.